செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு பதினெட்டாம் தேதி, ஜூன் பதினெட்டாம் தேதியா, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாணவ செல்வங்களுக்கு மிக முக்கியமான தகவல் என்னென்னா, உங்களுக்கே தெரியும் கிளைமேட்டை பொறுத்து, ஓகேங்களா? நைட்டானால் நல்லா மழை பெய்யுது, காலையில் ஆனால் ஃபுல்லாக வெப்பம் தான், ஓகேங்களா? அதிகமான வெயில், ஓகேங்களா? டெம்பரேச்சர் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ஒரு சூழலில் செல்லக்குட்டீஸுக்கு பள்ளிகள் திறப்பு அப்படின்றது வந்து இப்பயும் அதிகமாகிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி மாறிச்சு, அதுவே மாறாத நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி தான் வந்து இப்பயும் வந்து மாறத்துக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? காரணம் என்னன்னா, தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, வெப்பம் என்பது குறைஞ்சிருக்கு, வெப்பநிலை. அது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் இருந்தாலும் கூட அடுத்த வாரம் இன்னும் அதிகமாகும், இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து உங்களுக்கான பள்ளிகள் திறப்பு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? பத்தாம் தேதி கண்டிப்பாக வந்து திறந்துருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக டவுட் தான். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம், இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லாம் வந்து திறங்க திறங்கன்னு என்ன தான் வந்து கவர்மெண்ட் கிட்ட கேட்டிருந்தாலும் பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் சொல்லி ஒரு டி டெசிஷன் எடுத்தால் தான் பெற்றோர்கள்கிட்டையும் கருத்து கணிப்பு கேட்கணும், ஆலோசனையை வந்து பண்ணணும் நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை, அதாவது நம்மளுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். ஏன்னா வந்து நம்ம மட்டுமே முடிவு எடுக்கக்கூடாது, பெற்றோர்கள்கிட்டையும் கேட்கணும். ஏன்னா குழந்தைகள் அவங்க அனுப்பணும்ல, அதனால அவங்ககிட்டயும் ஒரு முடிவுகள் எடுத்து அவங்க ஒரு சில பாயிண்ட்டை சொல்லுவாங்க, இது மாதிரி வெப்பம் அதிகமாக இருக்குது, கல சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி மாணவர்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குமா இந்த ஒரு கிளைமேட் அப்படின்றத அவங்க பொறுத்து ஆலோசனை பண்ணி தான் வந்து பள்ளிகளை திறப்பாங்களே தவிர சும்மா எடுத்தோம் கவுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட மாட்டாங்க. அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு வந்து பதினேழான்னு கேட்டிங்கன்னா பதினேழு பக்ரீத், ஓகேங்களா? ஒரு பண்டிகை இருக்குது, அதனால் கண்டிப்பாக வந்து பதினேழு இல்லை, ஓகேங்களா? நானே வந்து டேட்டை மாற்றி ஒரு வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதை கூட ஒரு சில செல்லக்குட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு இல்லை ப்ரோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போ பதினெட்டாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? சேஞ்ச் ஆகும், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மெத்தடு சேஞ்ச் ஆகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப நிலையும் ஒரு பக்கம் இந்த எலெக்ஷன் வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலாப்ஸ்ட் ஆகிட்டு இருக்கு, யார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஎம் அப்படின்றதே தெரியாமல் இருந்ததுனால இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம்ன்றதுனால கொஞ்சம் அமைதியாக போயிட்டுருக்கு. இது முடிஞ்ச பிறகு தான் வந்து உங்களுடைய பள்ளிகள் திறப்பை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையிலிருந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு ஆலோசனையை மேற்கொண்டு நம்மளுடைய முதல்வர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒப்புதலை பெற்ற பிறகுதான் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. அதனால் செல்லக்குட்டிஸ் கவலை கொள்ள வேணாம், இந்த வெப்பத்துலேயும் வந்து எங்களுக்கு ஸ்கூல் வச்சிருவாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டேட் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு என்பது கொஞ்சம் சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு ஒரு சில செல்லக்குட்டிலாம் செப்பரேட்டாக கேட்குறாங்க, ப்ரோ எங்களுக்கு டென்த்துக்கெலாம் எப்போ ப்ரோ ஸ்கூலு, லெவன்த்துக்கெலாம் எப்போ ஸ்கூலு, டுவெல்த்துக்கெலாம் எப்போ ஸ்கூலு அப்படின்னு வந்து இந்த நைன்த்துலேருந்து டென்த்து போகிறவங்க, டென்த்துலேருந்து லெவன்த்து போகிறவங்க, டுவெல்த்துலேருந்து வந்து அதாவது லெவன்த்துலேருந்து டுவெல்த்து போகிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஒரு டவுட்டாக கேட்குறாங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா ரீஓப்பன் அப்போ தான் இருக்கும். இப்போதைக்கு எந்த ஸ்கூல்ஸ்லேயும் வந்து வைக்க மாட்டாங்கப்பா, ஓகேங்களா? ஏன்னா அந்த எலெக்ஷன் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூட்டிஸ்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட வெப்ப கள நிலவரம். நீங்களும் மாணவர்கள் தானே, ஓகேங்களா? என்னதான் வந்து சின்ன சின்ன பசங்களை சொல்லியிருந்தாலும் நீங்களும் மாணவ செல்வங்கள் தான், மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய செல்லக்குட்டி. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முடிவுகளை பார்த்து பக்குவமாக தான் எடுக்கணும். எல்லாருக்குமே ஒரே நாள் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாளே கரெக்டாக மாணவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல நாளாக அமையணும் அப்படின்றது எல்லாருடைய நோக்கம். அப்படி இருந்தால் தான் முதல் முதல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற நாள் தான் வருடம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து முடிவெடுப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். மேலும் எந்த ஒரு தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டிஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. ஓகே செல்லக்குட்டிஸ், பை, டேக் கேர். நம்ம.